இது தனியா ஒரு ஏஜென்சி வைக்க முடியாது ஆகவே அந்த அரசு அலுவலர்கள் அர்ப்பணிப்புணர்வோடு செயல்படணும் ஏன்னா நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கதில் எவ்வளோ தன்னை உயிரெல்லாம் பொருட்படுத்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க ஏங்க இந்த வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது கூட ஒருத்தர் வந்து முன் வரலா அப்புறம் நாடு எப்படிங்க வளரும் அதாவது இதை வேண்டு அவர்களை விட்டா சுதந்திரமா விட்டா அவர்கள் செயல்படுவாங்க புரியுதுங்களா அவர்களை சுதந்திரமாக செயல்பட விட்டால் அரசு அலுவலர்கள் இந்த பிள்ளுவர்கள் சரியான முறையிலே செல்வதற்கு தயாராகிறாங்க ஆனா அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் எல்லாம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது